ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மொச்சக்கொட்டை மசாலா செய்ய போகிறோம். இது பச்சை மொச்சை. இதை உரித்து நான் இங்கே மொச்சை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன் நான். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, 3 வெங்காயம் 3 தக்காளி, நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். 3 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி, பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு 2 உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போது குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் வெங்காயம். இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பச்சை மொச்சக்கொட்டை மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கி வருது. இந்த டைமில் பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை கூட. இதையும் நல்லா ரெண்டும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி ஆன் பண்ணி ஸ்டவ்வை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதையும் நல்லா 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வதக்கிக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வருது. நல்லா வதங்கி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வதக்கிக்கணும். இப்போது மொச்சக்கொட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வேக வச்சும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஆஃப் பாயில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். அதை தான் நான் இங்கே சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தனித்தனி மிளகாத்தூளாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம கடைசியாகவும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போவே வதக்கி நல்லா வெந்து வரும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். இங்கே நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். குக்கரு தான் பருப்பு இன்னும் நல்லா வெந்து மலர்ந்து வரும். குழம்பும் நல்லா கொதித்து வந்துடும். பச்சை மிளகா 2 கீரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டு 3 விசில் வர வரையும் வெயிட் பண்ணி 10 நிமிஷம் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்து ஓப்பன் பண்ணி நான் பவுலில் மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா திக் கிரேவியாக வந்திருக்கு. மொச்சை மசாலா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி ஃபீட்பேக் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.